தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளுக்கான சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், இன்றைய திதிகள் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையில் திரையோதசி, அதற்கு பின்பு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை மூன்று மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை மூன்று மணி வரையில் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிடம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்யஸ்தானத்தில் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்யத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரத்தினால் மேஷராசி நேயர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகள் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இன்று நல்ல மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக உடல் ஆரோக்கிய குறைபாடுடன் இருந்து வந்த குழந்தைகள் மற்றும் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியமும் திருப்திகரமாகவே அமைகிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஆர்வமும் மற்றும் கல்வியில் நல்ல தேர்ச்சியும் அடைவார்கள். இன்று மேஷராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு விருத்தி யோகமே அமைந்திருக்கிறது. புதிய கடன் முயற்சிகளையும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பாலபிஷேகமோ அல்லது பச்சரிசி தானமோ சந்திராஷ்டம தோஷத்திற்கு நல்ல ஒரு நிவர்த்தியாகும். புதிய கடன் முயற்சிகளை இன்று தவிர்க்கலாம். வியாபாரிகள் தொழில் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். மாலை நேரத்திற்கு பின்பு நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் அந்த பேச்சுவார்த்தைகளை ஒத்தி வைப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதலர்களுக்கு இன்று நல்ல ஒரு சாதகமான நாளாகவே அமைகிறது. திருமண பேச்சுக்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று மாலை நேரத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகத்தை அமைத்து கொடுக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல ஒரு லாபத்தை தரும். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இன்று தொலைதூர செய்திகளும் உங்களுக்கு நன்மையை தரும்.
கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இன்று எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதற்காக மனம் வருந்த வேண்டாம். இன்றைய நாளில் இந்த செலவுகள் ஒரு சிலருக்கு சுப செலவுகளாகவே அமைகிறது. குரு பகவான் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. இன்று வெளிநாடு மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சுப செய்திகளாகவும் இருக்கும். மனதிற்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. பெண்களுக்கும் பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை நேரத்தில் அலுவலக ரீதியாக சற்று குழப்ப நிலைகள் இருக்கலாம். இது பகல் நேரத்திற்கு மேல் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு சில சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இன்று மருத்துவ செலவுகளை கொடுக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களினுடைய உதவி மற்றும் உறவினர்களினுடைய உதவி மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுப்பதாகவே அமைகிறது. இன்று காலை வேளையில் ஏதாவது ஒரு ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குறிப்பாக முருகன் ஆலய வழிபாடோ அல்லது விநாயகர் ஆலய வழிபாடோ இன்று இருக்கக்கூடிய கிரக தோஷங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். இன்று செலவுகளை பார்த்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் பரிசுகளும் பாராட்டுகளையும் பெறலாம். திடீர் பண வரவு இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். வியாபாரிகள் இன்று புதிய வியாபார தொடக்கங்களை செய்யலாம். இன்று கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் அதை சார்ந்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துடனோ அல்லது நட்புகளுடனோ செய்யக்கூடிய தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். புதிய கடன் முயற்சிகள் மற்றும் இந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்த குழப்பங்கள் இன்று தீர்வது மனதிற்கு மிகுந்த ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று திடீர் பண வரவோ அல்லது கடன் தீரக்கூடிய ஒரு யோகமோ அமையும். நண்பர்களின் உதவி அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உதவியினால் கடன் பிரச்சனைகளை தீர்க்கலாம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று அமோகமான நாளாக அமைகிறது.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நாள் சொத்து தகராறுகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். மனதிற்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாளாக நீங்கள் பார்க்க வேண்டும் அல்லது சந்திக்க வேண்டும் என்ற நண்பர்களையோ உறவினர்களையோ இன்று சந்திப்பதால் இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று வழக்குகள் விசாரணைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த இந்த விவரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாகும் மற்றும் இந்த முடிவுகளும் நீங்கள் மனதிற்கு திருப்தியாகவே எடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. புதிய நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்கள், பண விவகாரங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகளில் இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக தீரும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இடமாற்றங்களும் மற்றும் புதிய வேலைக்கான முயற்சிகளும் இன்று உங்களுக்கு வெற்றி தரலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம், ஏழாம் இடத்தில் குரு மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் காதலர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் மற்றும் திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பிரிந்த கணவன் மனைவி மற்றும் சமீபத்தில் திருமணமான கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள் அனைத்தும் தீரும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமைகள் சேர்வதோடு மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று பரிசுகளும் பாராட்டுகளும் உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் இடமாற்றங்கள் இது போன்ற நல்ல விவரங்களும் விஷயங்களும் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பல நாட்களாக முயன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவதால் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மனசோர்வு இருக்காது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் பல நாட்களாக பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரலாம். கும்பராசி நேயர்கள், ராசியில் ராகு பகவான் ஏழாம் இடத்தில் கேது மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாய். இப்படிப்பட்ட ஒரு சஞ்சார நிலையில் கும்பராசி நேயர்களுக்கு புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் சின்ன ஒரு இடைவெளியும் வரலாம். இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களினுடைய குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. குருவாரமாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் வள்ளி தெய்வானைக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் கணவன் மனைவி ஒற்றுமையும் அந்யோன்யமும் கூடும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், சின்ன வருடல்கள் உங்களுக்கு பகல் நேரம் வரைக்கும் குடும்பத்தில் இருக்கலாம். மாலை நேரத்தில் குடும்ப ஒற்றுமையும் கணவன் மனைவி ஒற்றுமையும் இன்றைய நாளில் ஏற்பட்ட நிகழ்ச்சிகளை மறந்து மற்றும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் மாலை நேரத்தில் உண்டு. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒற்றுமை பலப்படும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பண விவகாரங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி தீர்க்கப்படும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன போராட்டங்களை கொடுக்கலாம். இருந்த போதிலும் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.